Hello viewers, welcome back to my Ramiz View channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற topic rose apple, jaamfruit, waterapple என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாம் ஃப்ரூட்டை நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நம்ம உடலுக்கு பல வகையான மருத்துவ குணங்கள் கிடைக்குது. அதனால் இந்த ஃப்ரூட் நீங்கள் எங்கே பார்த்தாலும் உடனே வாங்கி சாப்பிடுங்க. ஸோ என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, என்னென்ன ஊட்டச்சத்துகள் இதில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளுடைய Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 1, இந்த வாட்டர் ஆப்பிளில் vitamin C, vitamin A, vitamin B1, B3, இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் அப்படின்னு பல வகையான ஊட்டச்சத்துகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய பினாலிக் அப்படிங்கிற கலவை நம்ம உடலில் இதய நோய், புற்றுநோய், மூட்டு வலி ஆகிய பிரச்சனைகள் வராமல் நம்மளை பாதுகாக்குது. வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்றதுனால மாசுக்களாலையும் ரசாயனங்களாலையும் நம்ம உடலில் செல்கள் சேதமடையும். அந்த செல்கள் சேதமடையாமல் இந்த வாட்டர் ஆப்பிள் நம்மளை பாதுகாக்குது. செகண்ட் ஒன், வாட்டர் ஆப்பிளில் சோடியம் மற்றும் கெட்ட கொழுப்பு ரொம்பவே குறைவாக இருக்குது. இது பக்கவாதம், தசை வீக்கம், பெருந்தமனி தடிப்பு, இரத்த அழுத்தம் போன்ற நமக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறத குறைக்குது. வெளிநாடுகளில் இந்த பழத்தை அன்றாட உணவில் தவறாமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. வாட்டர் ஆப்பிளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. தேர்ட் ஒன், இந்த வாட்டர் ஆப்பிள் நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நம்ம உடலில் அதிகப்படியான கெட்ட கொழுப்புகளை குறைச்சி உடல் எடையை எப்போதும் சீராக வச்சிருக்கும். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர் சத்து நம்ம உடலிலும் முகத்திலும் வறட்சி ஏற்படக்கூடியதை தடுக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை குணப்படுத்துது. ஃபோர்த் ஒன், வாட்டர் ஆப்பிளில் இருக்கக்கூடிய பொட்டாசியமும் நீர் சத்தும் நம் சதைகளுக்கு வலிமையை தருது. நீர் சத்து நம்ம உடலில் குறைஞ்சுது அப்படின்னா நமக்கு சதைப்பிடிப்பால் ஒரு வலி ஏற்படும். இந்த வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்றதுனால நம்மளால் அந்த வலியை குறைக்க முடியும். நம்ம உடலில் ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் பாதிப்பு உடையவர்கள் இந்த வாட்டர் ஆப்பிளை கண்டிப்பாக சாப்பிட்டு வரணும். ஏன்னா கல்லீரல் பாதிப்புக்கு இந்த வாட்டர் ஆப்பிள் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. ஃபிஃப்த் ஒன், வாட்டர் ஆப்பிளில் விட்டமின் ஏ மற்றும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது பெண்களுக்கு அவங்களுடைய மகப்பேறுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய நீர் சத்து குறைபாடை சரி செய்து அவங்களுக்கு உடல் வலியும் சோர்வும் ஏற்படக்கூடிய பிரச்சனையை போக்கக்கூடிய தன்மை இந்த வாட்டர் ஆப்பிளுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பல வகையான நோய்களுக்கு இந்த வாட்டர் ஆப்பிளிருந்து தான் மருந்துகள் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இந்த வாட்டர் ஆப்பிளை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இதில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Ramiz View சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.